தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் உலகிலேயே மிகவும் அதிர்ஷ்டசாலிகள்தான். ஆரம்பத்தில் நாமும் ஆரோக்கியமானவர்களாக இருப்போம். ஆனால் போக போக நாம் செய்யும் சில தவறுகளால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு ஆயுள் காலம் குறைகிறது. தத்துவ ஞானி சாணக்கியர் தத்துவ ஞானி சாணக்கியர் ஒருவரது ஆயுள் காலம் எந்த பழக்கங்களால் குறைகிறது என்று பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார். இங்கு ஒருவரின் ஆயுள் காலத்தை குறைக்கும் பழக்கங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அதை படித்து அவற்றை நீங்கள் தவிர்த்து வந்தால் வாழ்நாளை நீட்டி நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழலாம். அசைவ உணவு. சாணக்கியரின்படி அசைவ உணவுகளை சாப்பிட்டால் வாழ்நாள் குறையுமாம். ஏனென்றால் இறைச்சிக்காக மிருகங்களை கொல்வது என்பது மிகப்பெரிய பாவச் செயல் என்பதால் தானாம். தயிர். இரவு நேரத்தில் தயிரை சாப்பிடுகின்றீர்களா? இரவு நேரத்தில் தயிரை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிப்பதோடு வாழ்நாளையும் குறைக்குமாம். சூரிய உதயத்துக்கு பிறகு தூக்கம். சூரிய உதயத்துக்கு பிறகு தூங்கினால் அவர் அடிக்கடி உடல்நல பிரச்சனையால் அவஸ்தைப்பட வைத்து வாழ்நாளின் அளவை குறைக்கும் என்று சொல்லுகின்றார் சாணக்கியர். பாலியல் ஆசை. சாணக்கியரின்படி ஆண்களுள் யார் ஒருவர் உடல் உறவில் அதிக ஈடுபாடு இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் உடல் உறவில் அதிக ஈடுபாடு கொண்ட ஆண்களை விட வாழ்நாள் குறைவாக கொண்டிருப்பார்களாம். டென்ஷன். அடிக்கடி டென்ஷன் என்று சொல்கின்றீர்களா? அப்படியென்றால் உங்களுக்கான எச்சரிக்கை இது. ஒருவர் தங்கள் வாழ்நாளில் பல முறை டென்ஷன் அடைந்திருப்பார். இப்படி அடிக்கடி தேவையில்லாமல் டென்ஷன் கொண்டால் அது ஒருவரது வாழ்நாளை குறைப்பதாக சாணக்கியர் கூறுகிறார். இறுதி ஊர்வலம். இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டால் முடிந்தளவு சீக்கிரம் வீடு திரும்பிவிட வேண்டும். ஏனென்றால் சுடுகாட்டில் மாசடைந்த காற்று இருப்பதோடு அது உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். அதோடு சுடுகாட்டிற்கு அருகே வீட்டையும் வாங்காதீர்கள் என்பதுதான் சாணக்கியரின் ஆலோசனை. மாலை நேரத்தில் தூங்குகின்றீர்களா? மாலை நேரத்தில் தூங்கினாலும் ஆயுள் காலம் குறைவதாக கூறப்படுகிறது. மேலும் வாஸ்துப்படி மாலையில் தூங்கினால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் ஈர்க்கப்பட்டு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும்.
இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். ஒருவரது ஆயுட்காலத்தை குறைக்கும் பழக்க வழக்கங்களாக சாணக்கியர் சொன்ன விடயங்கள் என்ன? அவற்றையே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.